நாட்றம் இல்லைங்கண்ணா, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வருங்க. ஒன்று அண்ணா வந்து உங்களுக்கு வந்து கெடியர் டைப் கேட்டிருக்காருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இன்னொன்று வந்து ஜெர்சி டைப்புங்கண்ணா. அது வந்து உங்களுக்கு சொரவியில் இருக்குதுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க, ரெண்டே பல்லுங்க. சொரவியில் இருக்கிறவங்களுக்கு தப்பு இல்லைங்க.
சொரவையில் இருக்கு.
ஆமா, அண்ணா பார்த்து எடுத்தாருங்க. சொரவில் இருக்குதுங்கண்ணா. படுக்கும் படிங்கன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. இது ஒன்றும் உங்களுக்கு கண்ணு போட்ட மாடு இல்லைங்க.
ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷ குட்டி தானுங்க.
ஆ ஆ.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க, ரெண்டு பல்லுங்க.
பல்லு ரெண்டே பல்லு தான். நல்லா பெரிய மாடா இருக்கு.
ஆமா, நல்லா பிரீடு வைஸ் மாடுங்க. பிரீடு வைஸ் மாடுங்க.
ஓகே ஓகேண்ணா.
விலைக்கும் பரவாயில்லைங்கண்ணா அண்ணாவுக்கு.
ஆ ஆ.
அண்ணா வந்து ஃபர்ஸ்டா வந்தாரு, அதனால விலை விஷயத்துல அவரே சொல்லுவாருங்க.
ஓகே. ஆ ஆ. அவருக்கு அனுபவம் இருக்கா?
அவருக்கு அனுபவம் இருக்குங்க.
சரி சரி.
இங்க பாருங்க,
ஆமாம்மா. ரெண்டு பல்லு.
இது பிஞ்சு பல்லுங்கண்ணா, ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குது.
ரெண்டு பல்லு தான். நல்லா
ஆமா, உங்களுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க.
ஆ.
காம் டைப் பாருங்க, அரடி அரடி கேப்பு, நல்லா ரோஸ் காம் டைப்பு. நல்லா இந்த மாதிரி பொசிஷன் வரும்ண்ணா ஜெர்சி பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
நல்ல மடி லூசுங்க. உங்களுக்கு மடி கீழெல்லாம் முட்டிக்கெல்லாம் தொங்கி வராதுன்னா வட்ட ஷேப்ல வருங்கண்ணா. மடி பொறுத்த வரைக்கும் வட்ட ஷேப்ல வருங்க.
ஆ ஆ.
இதெல்லாம் உங்களுக்கு பேக் பேஸ் இருக்குது, அகலக்கட்டு, ஒன்றும் தப்பு இல்லைங்கன்னா. இங்க பாருங்க, மூஞ்சி டைப்பு.
இது என்ன பல்லுனா?
இது உங்களுக்கு 6 பல்லு ஆயிடுச்சுங்கண்ணா. 6 பல்லு வந்து முளைச்சது.
ஆறு பல்லு.
ரெண்டாவது லாக்டேஷன் தானா.
சரி சரி.
4 பல்லு தான் மொத கண்ணு போட்டுருங்க. பாருங்க, ஜெர்சில இந்த மாதிரி பிரீடு கிடைக்கிறது யாருங்க. இந்த மொட்டை டைப்பு பாருங்க. இந்த மாதிரி பிரீடு பொறுத்த வரைக்கும் இப்படிதான் வருங்கண்ணா. இந்த இடத்துல பல்ல வருங்க, இந்த இடத்துல பிடிச்சி வச்ச மாதிரி கொண்ட, இந்த இடத்துல பிளாக் வந்து இங்க வரணுங்க.
ஆ ஆ.
ஜெர்சி ஃபுல்லா ஜெர்சிக்கு மெயின் ஜெர்சிக்கு இந்த இடத்துல பிளாக் வரணுங்க. இது பாருங்க வந்திருக்குது பாருங்க, கொஞ்சம் வந்திருக்குது.
ஆ.
அதுதான் நான் 90% சொல்றேன்.
ஸோ மாடு வாங்கினா இதெல்லாம் பார்க்கணுமாண்ணா?
நான் இதெல்லாம் பாக்கணும், இதெல்லாம் இருந்தா தான் கறக்குங்க.
ஆ.
மொத்தமா நான் மாடு ஹைட்டு வெயிட் இருந்துட்டுலாம் கறந்துடாதுங்க.
எனக்கு கறவை இருந்தா போதும்ட்டு நினைப்பாங்க.
ஆனா ஆமா, நிறைய பேர் ரீசன் சொல்றாங்கன்னா மாடு ஹைட்டா இருக்குது, நல்லா என்னோட ஹைட்டா இருக்குது, கறக்குனா கறக்காதீங்க. அது பிரீடு வைஸ் குவாலிட்டி இருந்தா மட்டும் தான் கறக்குங்க.
ஆ ஆ. ஓகே.
உங்களுக்கு அந்த சிந்தி மாடு வந்து டக்கு டக்குன்னு வளருங்க. ஆனா அது கறவைக்கு உண்டான மாடுங்க. அது ஒரு தேவன்றதுக்கு அந்த ஒரு செம்மன் உற்பத்தி பண்ணுது. அதாவது மேய்ச்சல் முறையான மாடு, ஃபேட்டஸ்னப்புக்காக அது வரணுன்றதுக்காக எடுத்திருக்காங்க.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி டைப்ல கறவைக்கு உண்டான மாடு. இந்த மாதிரி காது டைப் வரணுங்க.
ஆ ஆ.
ஜெர்சியோட குண அதிசயம் பாருங்க, இந்த மாதிரி காது டைப் வரணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிளாக் வரணுங்க. அதுதான் உங்களுக்கு ஜெர்சியோட குவாலிட்டிங்க.
சரி சரிண்ணா. இப்போ இந்த ஜெர்சி எவ்வளோ கறக்கணும்?
இந்த ஜெர்சி உங்களுக்கு 20 பக்கம் தொடுங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 17 லிட்டர் தொடுங்கண்ணா. ஏன் இவ்வளவு மாடு சின்னதா இருக்குது நீங்க இப்படி சொல்லுவேன்னு எதிர்பார்ப்பீங்க.
18.
பிரீடு இருக்கிறதுக்காக சொல்றேன்.
ஓகே.
பிரீடு குவாலிட்டி, இந்த வாழோட இறக்கு நீட்டம் பாருங்க. இதெல்லாம் பாக்கணுங்க. மொத்தமா மாடு வாங்குறதுலாம் இல்லைங்க.
இல்லை, ஒரு சில பேர் சொன்னாங்க வாழை பார்த்து என்ன ஆக போதுன்னு.
வாழு பார்த்து எப்படா பால் கறக்குதுன்னு ஆனா வாழு வந்து பிரீடு இருந்தா மட்டும் தான் வருங்கண்ணா.
ஆ. Okay okay.
மொத்தமா வால்லாம் வராதுங்க.
ஸோ ப்ரீடுக்காக எல்லாம் பார்க்கணுன்றீங்க.
பிரீடு இருந்து பாக்கணும். வால் பார்த்தீங்கன்னா அந்த முட்டி கீழே வரைக்கும் வருங்க. அது பிரீடுக்கு உண்டான குவாலிட்டி இருந்தா தான் மட்டுங்க.
ஆ ஆ.
எல்லா மாடுலாம் வந்துடாது. அந்த மாடு பாருங்க, பிரீடு இருக்க வேலைக்கு வருது.
ஆ
இந்த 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 மொத்தம் அந்த முடி நான் சொல்ல வரலைங்க. இந்த இந்த ஒரு இது இருக்கு பாருங்க, கொண வாழு, அதுவே உங்களுக்கு ஒரு முட்டி வரைக்கும் வரணுங்க.
ஆ.
அதான் பிரீடு வயசுங்க. பாருங்க, மடிக்காம் சுத்தத்துல இந்த மடி டைப் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து இறங்கணுங்க.
ஓகே ஓகே. ஆ.
இதுல இருந்து இறங்கணுங்க. அதுதான் உங்களுக்கு பிரீடு ஒன்று குவாலிட்டிங்க. மடி வந்து ஒரு நீள்வட்ட பேஸ்ல இருக்கணுங்க.
இல்லை, ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா மேலே சுரிகிற கீழே வந்து விரிஞ்சு வரும்.
அது கறக்காதுண்ணா. இதுல இருந்து பொசிஷன் இறங்கணும்.
அதுக்கு இருக்கா? ஆ.
மடி பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட ஷேப்ல இருக்கணும், நீள்வட்ட ஷேப்ல.